ம்.
குடையோட சரியா
இந்தா. ஓ.
இருக்கிற பழச்சலுங்க கோழியில்
ம்.
நீங்களும் மேல.
பெண்மை இப்போ தலைமை தாங்கும் குடும்பங்களுக்கு நாங்கள் வழங்கப்படும்.
ஓ, இதுல நாங்க தெரிவு செய்தது இப்ப எல்லாரும் பாதிக்கப்பட்டாக்கள் தான், அதை சொல்லணும் கட்டாயமாக.
ஓ
நம்மளுக்கு கிடைச்ச நிதி உதவிக்கு ஏற்ற மாதிரி இப்ப நம்ம கொடுக்க போறோம்.
ஓ
பெண்கள் தலைமை தாங்கக்கூடிய குடும்பங்களை தெரிவு செய்து அவங்களுக்கு ஐந்து கிலோ அரிசியும் ஆஹ் இருநூற்றி இருபது ரூபா பெறுமதியான அந்த பிஸ்கெட் பாக்கெட்டும் கொடுக்க போறோம்.
ம்.
எத்தனை இருக்குது? கொண்டு போகலாம் தானே?
வேற இல்லை போடுவாங்க. எட்டு நாற்பது இதில்
நாற்பதா? நாற்பது நாலு பதினாலு நாற்பது முப்பது எழுபது அதில் இருபது தொண்ணூறு.
நாலு அப்போ இருபது எழுபது அதில் இருபது எண்பது தொண்ணூறு. சரி, இந்த
அடைக்கலாம்.
மேல வைக்கலாம், பிரச்சனை இல்லை. ஆ, பில்லை போட்டாச்சு.
தொண்ணூறு
பில்லு எழு எழுதணும், பில்லு எழுதாங்க.
இருநூறுவா படி தொண்ணூறு.
தொண்ணூறு பிஸ்கெட் வாங்கினது. அதில் மொத்தமாக பதினெட்டாயிரம் வந்திருக்கு.
போங்களா ரெண்டு போகணும். ஆயிரத்தி எழுநூத்தி.
எங்கே போயிட்டு ஆட்டோ. ம் அப்புறம்
இதான.
எவ்வளோ ரூபா? ஆயிரத்தி
நூற்றி பத்து.
நூற்றி பத்து ரூபா என்ன? அறுபது எழுபது எண்பது தொண்ணூறு பாரு.
இல்லை
சரியா, நூற்றி பத்து ரூபா போன முறை எடுத்தது.
நூற்றி நூற்றி பத்து நூற்றி பத்து ரூபா போட்டால் நம்ம விளையாடி.
எவ்வளோ உங்கள்கிட்ட சொன்னவர்? நான் சொன்னவரா? சரியா, ஓகே. ஓ சரியா.
ஆ சரியா? அதுக்கு ஒன்று வாங்கிட்டேன்.
இல்லை இல்லை, காய்க்கிட்டு வரல. சரி, எ- எந்த முடி இதா?
இல்லை, அங்கே வந்து அந்த கேட்டு
இல்லை இல்லை, அன்றைக்கு அங்கே எத்தனை இல்லை இல்லை.
முந்நூறு. மேடம் மேடம் அஞ்சு அஞ்சு அறுக்குங்க. தூக்கி தூக்கி அடுக்கும். எங்கெங்க தூக்கி கொண்டு அடுக்கிறது? அஞ்சு அஞ்சு அடிக்க அங்கேயும் தூக்கி எடுக்கிறது. அப்படி தூக்கி தூக்கி இல்லை. சரி சரி
கலெக்ட்
காலையில் அடி.
அங்க எத்தனை புத்து எத்தனை புத்து பேக்கா ஃபுல்லா எங்க போகுது?
முப்பது அது இந்த ஜெயிச்சார் அந்த கஷ்டப்பட்ட பிள்ளைகள் படிப்பு.
இங்க Batticaloa போடலாம் கொடுக்குறாங்க.
ஓ, இந்த கொச்சி வேலூர் அணி, சீனூர் அணி, இருநூற்றி எழுபது பேர்.
ஆ
வேற எந்த
சரியா
பாருங்க, ஒன்று வேறு.
சரியா. ஆ ஓகேங்க. இப்போ அஞ்சு கிலோ அரிசி மூடையே ஏற்றியாச்சு. இப்போ போக போகிறோம். இப்போ பொண்டுகள் சேனைக்கு Batticaloa பகுதிக்குள்ளே நீங்கள் ஹையர் தேவைன்னு சொன்னால் இதில் நம்பர் இருக்குது, டிரோன் நம்பர் இருக்குது, சைபர் எழுபத்தி ஏழு முப்பது தொண்ணூற்றி ஆறு எண்பத்தி ரெண்டு ஒன்பது. எந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. அண்ணன் Batticaloa பகுதிக்குள்ளே எங்கே இருந்தாலும் போய் ஹையர் போவீங்க தானே? ஓ, அண்ணன் போவார். போன முறையும் அண்ணன் தான் வந்தவர், இந்த முறை அண்ணன் தான் வந்தவர். அண்ணன் இப்போ எனக்கு கொஞ்சம் விலையை குறைச்சும் அந்த ஹையர் காசு எடுக்கிறாரு. தொடர்பு கொள்ளுங்க கட்டாயமாக. ஓ, சைபர் ஏழு ஏழு முப்பது தொண்ணூற்றி ஆறு அறுபத்தி எட்டு ஒன்பது இந்த இருக்கு. கட்டாயமாக தொடர்பு கொள்ளுங்க. தமிழ் பேசும் உறவு கணவருக்கு வணக்கம். இப்போ நான் கிரான் பிரதேசமாகிய பிரம்படி தீவுல நின்று கொண்டிருக்கிறேன். இன்றைய தினம் நிவாரணம் கொடுக்க போகிறோம் நான்கு கிராமங்களை கிராமங்களுக்கு, அதாவது கிரான் பிரதேசத்தில் இருக்கிற நான்கு கிராமங்களை தெரிவு செய்து நிவாரணம் கொடுக்க போகிறோம். இப்போ போன வருடமும் இந்த பிரதேசத்துக்கு நான் கொடுத்தேன்னா அதே போல் இந்த வருடமும் கொடுக்க போகிறேன். இந்த வருட வெள்ளத்தில் ரொம்பவே பாதிக்கப்பட்ட கிராமங்களாக இந்த நான்கு கிராமங்களும் இருக்கு. பிரம்படி தீவு, முருக்கந்தீவு, சாராவளி, பொண்டுகள் சேனை ஆகிய நான்கு கிராமங்களும் பாதிக்கப்பட்டது.
சாராவளி கொண்டு வச்சேன்.
பெரிய மழை பெய்யுது, ரொம்ப மழை பெய்யுது.
அண்ணா குடையை பிடிங்க அண்ணா.
இப்போ குயிக்காக வந்து நாங்கள் நான்கு கிராமங்களுக்கும் இந்த நிவாரணப் பொருட்களை கொடுத்துட்டு போகணும்.
ஓ
அண்ணன் நிற்கிறார். அண்ணன் இந்த இடத்துல
பிரம்படுத்தி தலைவர்.
பிரம்படி தீவு தலைவர். இந்த முறை எப்படி என்ன பாதிப்புலாம் அப்படி இருந்தது?
இந்த முறை பாதிப்புண்டான தம்பி அதுகளை சொல்லல, கடும் பாதிப்பு என்னென்னா நீரோட்டம் கூட, வளமையாக வாரத்தை விட இந்த தரம் நீரோட்டம் கூட.
ம் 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 ம்
நீரோட்டம் கூடன்னு சொன்னால் இந்த வீடுகள் எல்லாம் வீட்டு சைட்டால் தோண்டி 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 நீரோட்டம் கூட.
ம் ம்
அதால் இந்த முறை தண்ணியும் கொஞ்சம் கூடுதலாக வந்தது.
ஆ
வந்ததால் உண்மையாகவே ஒப்பிட்டு பார்க்கக்குள்ள இங்கே கடுமையாக தண்ணி கூடி இது செஞ்சது.
ம்.
அதுக்கு பிறகு நிவாரணங்கள் கொஞ்சம் கொஞ்சம் கிடைச்சது.
கிடைச்சது.
அதுக்கு பிறகு தான் உங்களோட நீங்கள் போன முறையும் எங்களுக்கு நிவாரணம் வழங்கினீங்க.
ம்.
நிவாரணம் மட்டும் இல்லை, படிக்கிற பிள்ளைகளுக்கு சைக்கிளும் கூட வழங்கினீங்க.
ம். ம்.
அந்த இதை வச்சு தான் நான் உங்களோட ஃபோனில் கேட்டேன்.
ம்.
நான் கேட்க கொஞ்சம் வந்திருக்கேன், நான் உங்களுக்கு கதைச்சிட்டு சொல்கிறேன்னு சொல்லி இப்போ எண்பத்தாறு பேருக்கு கொடுக்கலாமான்னு சொல்லி எண்பத்தாறு பேரை நாங்கள் நாலு கிராமத்திலையும்
ம்.
பெண்மை இப்போ தலைமை தாங்கும் குடும்பங்களுக்கு நாங்கள் வழங்க போகிறோம்.
ஓ, இதுல நாங்க தெரிவு செய்தது இப்ப எல்லாரும் பாதிக்கப்பட்டாக்கள் தான், அதை சொல்லணும் கட்டாயமாக.
ஓ
நம்மளுக்கு கிடைச்ச நிதி உதவிக்கு ஏற்ற மாதிரி இப்ப நம்ம கொடுக்க போறோம்.
ஓ
பெண்கள் தலைமை தாங்கக்கூடிய குடும்பங்களை தெரிவு செய்து அவங்களுக்கு ஐந்து கிலோ அரிசியும் ஆஹ் இருநூற்றி இருபது ரூபா பெறுமதியான அந்த பிஸ்கெட் பாக்கெட்டும் கொடுக்க போறோம்.
ம்
அப்ப இன்னும் என்ன, இப்ப இன்னும் முடியல இந்த பருவ கால மழை. அண்ணன் சொன்னாரு திருப்பியும் ஒரு வெள்ளம் போடும் என்று.
ஓ
இந்த வீடியோ பார்த்து இப்ப இன்னும் இன்னும் உதவி செய்ய முன் வரலாம்.
இன்னும் உதவி செய்ய முன் உதவி செய்கிறார்கள். முன்வந்து இந்த கிராமத்தை உண்மையாகவே முன்வந்து உதவி செய்தால் பெரும்.
ஓ ஓ ஏன்னு சொன்னா Batticaloa இருக்கிறவங்களுக்கு தெரியும். இப்ப இங்க இருக்கிறவங்க ஒவ்வொரு வெள்ளத்திலையும் பாதிக்கப்படுறவங்க தான்.
ஓ
இங்க இருக்கிறவங்க அநேகமான பேர் என்ன நாளாந்த கூலி வேலை செய்யறவங்க தான்.
ஓ நான் அந்த கூலி வேலைக்கு தான் போனாங்க.
அடுத்தது அண்ணன், இந்த உதவிக்காக பணம் அனுப்பியது நோர்வேயில் வசித்த டேனுஜன் தம்பினது ஐந்தாவது நினைவு நாள்.
ஆ
அதற்காகத்தான் டேனுஜன் தம்பினது அம்மா அவர்கள் எனக்கு பணம் அனுப்பி வச்சாங்க. இப்ப அந்த பணத்தை பயன்படுத்தி தான் இந்த உதவியெல்லாம் நம்ம செய்ய போறோம். அவங்களை நன்றி சொல்லி விடுங்க.
உண்மையாகவே நோர்வே நோர்வேயிலிருந்து டோனு
நோர்வே ஆஹ் அவங்க ஆஹ் வி டேனுஜன் அம்மா விஜிதா அவங்க தான் அனுப்பினாங்க.
டேனுச்சம் இந்த அம்மா விஜிதா என்ற ஒரு அம்மா ஒரு ஆள் உண்மையாகவே தம்பிக்கு பணம் அனுப்பினது சரியான ஒரு கிராமத்தை தான் தெரிவு செய்திருக்கார். அவங்களுக்கு நாங்கள் மீண்டும் மீண்டும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ம்.
இது போல் இன்னும் அவங்க உதவி செய்யணும் என்று கேட்டு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஓ, டேனுஜன் அவர்களது ஐந்தாவது நினைவு நாளுக்காக இப்போ உதவிகள் வழங்க போறோம். ஓகே, அப்ப நம்ம குடும்ப மன்னன் இப்போ இந்த இடத்துல முப்பது பேர் கொடுக்க போறோம். இப்ப பிரம்படி தீவுல முப்பது பேர், முருக்கந்தீவுல பதினாறு பேர், சாராவளியில
முருக்கந்தீவில் பதினாறு பேர், சாராவளியாக்களையும் முருக்கந்தீவில் எடுத்துக்கிட்டோம்.
அங்கதான் இருக்கிறாங்க. அப்ப இதுல வந்து எத்தனை பேர்? நாற்ப நாற்பத்தி ஆறு டோட்டலாக.
நாற்பத்தி ஆறு பேர் கொண்டு வச்சனை.
அடுத்தது நம்ம அங்க போக போறோம், பொண்டுகள் சென்னைக்கு போக போறோம். அப்ப கொடுக்க ஆரம்பிப்போம். என்ன பேர் லிஸ்ட் கூப்பிடுறது?
ஆ இல்லை, அவங்க டோக்கன் கொடுத்தீங்க.
ஆ, டோக்கன் கொடுத்துருக்கு.
டோக்கனை படியே அவங்க முப்பது பேரெல்லாம் கூப்பிட தேவையில்லை, டோக்கனை கொடுத்தீங்க.
அப்ப பேரெல்லாம் கூப்பிட தேவையில்ல. ம்.
முப்பது பேர் வருவாங்க, முப்பது பேருக்கும் சாமான் வழங்கியாச்சு.
ஆ சரி, ஓகே.
சரி.
சரி, ஓகே. அவங்க டோக்கன் கொடுத்துருக்குறாங்க. அப்ப அதை பார்த்து என்ன டோக்கன் இருந்தா சரி. ம்.
ம்.
அப்படின்னு நாங்க மண்டை வந்து திறக்கணும்.
ஓ. இந்த. ம்.
குடியான சரியா நான் நீங்க அவருக்கு
இந்த. ஓ.
இருக்கிற பழச்சலுங்க கோழி
ம்.
நீங்களும் மேல வாங்க லைனுக்கு. பாருங்க, இந்த மழை இருந்து போட்டு அவங்களும் பாருங்க.
ஓமோ. இப்ப மழை பெய்யுது என்ன?
டோக்கன் படியா? டோக்கனா கொண்டாங்க.
அவங்க வா வா லைன் பண்ணுங்க. ஓடியாங்க முன்னுக்கு அப்படி வந்தா சரி.
வாங்கிடுங்க.
கிருஷ்ணன் டோக்கன் வந்தா சரி.
டோக்கன் வாங்க.
டோக்கன் வேண்டுங்களா? டோக்கன் இங்கே விடுங்க, இங்கே விடுது கொடுத்து விடுங்க.
ஆ கொண்டாங்க.
தான் இப்படி போன அவர் ரெண்டு வேட்டுங்க. டோக்கன் அங்கே விடுங்க. ஏற்க மாட்டேன். டோக்கனை கொடுத்து பண்ணி தந்துருங்க. திரும்ப கொடுக்க வாய்க்கிறது.
வாங்க எங்க ஒரு மாமி.
துண்டா கொடுத்தாங்கால இங்க இப்படி வந்தா சரி. சைக்கிள் கொடுங்க. மோட்டார் போட்டு
ஆ அது மழை நீ எங்கேயும் பிடிச்சாங்க.
துண்டை வந்து கொடுங்க கொடுங்க.
பிடிச்சிட்டு அவங்களையும்
அவைக்கு அது ரெண்டாவது ஆயிரம்.
உடனே கொண்டு சமைச்சு வருவான்.
ஓ, எனக்கு என்ன இது மழை
ஓ
ஓ மனே கீழ் லைன் வந்து மே- எல்லாம் அப்படி இல்லை.
பெஞ்சது.
இல்லை, கொண்டே கொண்டே கொட்டிடுங்களா அரிசி?
ஓ,
அப்படியே வச்சா
அது வறுத்துட்டுங்கடா.
ஓ சரி. எங்க காஞ்சனா வரலையா?
இந்த பாரா இந்த வாரம் ஐயா இதை மூளை உள்ள பாரம்
எവിടെ தலையா? ஆமா,
அது
ஐயா
வா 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 வந்தடா. அவள்
எடுங்க எடுங்க, அவ அவ வந்து எங்க?
அவள் வேலஞ்சுக்கு நின்றவள் இப்ப நாங்க டக்குன்னு வர சொல்லி.
எத்தனை இருக்கு? ரெண்டா? ரெண்டு. சரி, அவ்வளோ இருந்தானா? சரி, ஓகேங்க. இந்த நிவாரண உதவி திட்டத்தை வெற்றிகரமாக முடிச்சிட்டோம். தொண்ணூறு ஐந்து கிலோ அரிசி பேக்கும் தொண்ணூறு பிஸ்கெட் பாக்கெட்டும் இப்போ நாங்கள் வாங்கினாங்க. இப்போ எண்பத்தி ஆறு பேருக்கு சேர்ந்துருக்கு. அடுத்தது அங்கே அங்கே ஹெல்ப் பண்ணினாக்களுக்கும் இந்த மிச்சத்தை வந்து கொடுத்தது. ஓகேங்க, இப்போ வெற்றிகரமாக முடிச்சிட்டோம். இது இரண்டாவது தடவையாக வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு Ungalil Oruvan சேனல் மூலமாக அஹ், செய்து செய்து முடிக்கப்பட்ட உதவி திட்டங்கள். ஓகே, இந்த உதவிக்காக பணம் அனுப்பின இப்போ தெரியும் தானே, இப்போ நினைவு நாளுக்காக தான் இந்த உதவியை செய்தது. நோர்வேயில் வசித்த ஆஹ், டேனுச்சன் அவர்களது ஐந்தாவது நினைவு நாள். அதற்காக பணம் அனுப்பின டேனுச்சன் அவர்களது அம்மா அம்மாவாகிய விஜிதா அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த இடத்துல ரொம்பவே என்ன பெரிய ஒரு விஷயம் பணம் அனுப்பினது, ரொம்பவே நன்றி. ஓகேங்க, இந்த வீடியோ தொடர்ச்சியாக பார்த்தவங்களுக்கு நன்றி. ஆஹ் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பார்த்து கொண்டிருக்கீங்கன்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்ப அடுத்தது இந்த இடம் அஹ், நான் இருக்கிற இடத்துல இருந்து தூர, இப்போ Batticaloa ல இருந்து பார்த்து கொண்டிருக்கிறவங்களுக்கு தெரியும். அஹ், Batticaloa கிரான் பிரதேசம், அஹ், பிரம்படித்தீவு, பொண்டுகள் சைடெல்லாம் எப்படிப்பட்ட இடம் என்று, அதாவது வெள்ளத்துல ரொம்ப பாதிக்கப்பட்ட இடம், தூரமும் கூட. Batticaloa டவுன்ல இருந்து இங்க வரணும்னு சொன்னால் ரோடும் அஹ், சரியாக இல்லை. இப்போ கிரானுக்குள்ளால வர ரோடெல்லாம் சரியான மோசம். இது நாங்க ஓட்டமாடி வளம் வந்தோம் நாங்க, இதுவும் அஹ், ரொம்ப மோசம் தான். இப்போ வண்டிலால் கூட சொன்னாரு செவிஸ் போடணுமா, அப்படியே கிருவடல் அடிச்சு வர்ற அஹ், வாகனம் எல்லாம் ரொம்ப இதாக இருக்கு. சரி, ஓகேங்க, அஹ், இந்த வீடியோவோட முடிச்சுக் கொள்றேன். இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். Ungalil Oruvan நான்.